ஹாய், வணக்கம் நண்பர்களே. நம்ம ப்ரௌனியும் பிளாக்கியும் வெளியில இருந்து விளாண்டுட்டு இருந்தாங்க. என்னடா விளையாட்டு விளாட்றாங்க அப்படின்னு வெளியில் வந்து பார்த்தா தான் தெரியுது, நேற்று பெஞ்ச மழைக்கு இன்னைக்கு ஈசல் எல்லாம் கிளம்பி வந்திருக்குது. மழை பெஞ்சா நமக்கு மட்டும் கொண்டாட்டம் இல்லை, எல்லா உயிர்களுக்கும் தான். ஈசல் வெளியில் வர்றதுனால ஈசலுக்கு கொண்டாட்டம், அதை வேட்டையாடி சாப்பிட்ற இந்த பூனைக்கும் கொண்டாட்டம் தான். பொதுவாகவே ஈசலோட வாழ்க்கை ஒரு நாளில் முடிஞ்சிரும்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆக்சுவலாக அது உண்மை கிடையாது. இது கரையானோட லைஃப் சைக்கிளில் ஒன்று தான் இந்த ஈசல். கரையான் மண்ணுக்கடியில் இருந்துட்டு அப்புறம் சிறகு முளைச்சி வெளியில் வந்து இனப்பெருக்கம் செஞ்சு பழையபடியும் மண்ணுக்குள்ளே போயிடும். நாம தான் இவ்வளோ நாளாக தப்பாக நினச்சிட்டு இருக்கோம் ஈசலுக்கு வாழ்க்கை ஒரு நாள்னு. கண்டிப்பாக அப்படி கிடையவே கிடையாது. ஈசல் நீங்கள் மட்டும்தான் வாழ்வீங்களாடா அந்த பூமியில், நாங்களும் வாழ்வோம்னு சிறகடிச்சு பறந்துட்டுருக்கு.